Hi guys, welcome to our channel. நம்ம TNPSC Group 2 Group 4 new syllabus base பண்ணியிருக்கிற திருக்குறள் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போது 9வது அதிகாரம் அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை. அவை அஞ்சாமை அப்படி அப்படி என்னன்னா, ஒரு அவையில சபைக்கு நடுவுல அஞ்சாம பயப்படாம நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லணும் அப்படின்றது தான். இதுல குறள் 1 பார்த்துடலாமா? வகை அறிந்து வல்லமை வாய்சோரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். வகையறிந்து வல்லமை வாய்சேரார் சொல்லின் தொகையறிந்து தூய்மையவர். விளக்கம்: சொற்களின் தொகை பற்றி அறிந்த தூய அறிவாளர்கள் அவையின் தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சேர்ந்து எதனையும் பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சொற்களின் தொகை பற்றி அறிந்த தூய அறிவாளர்கள், அதாவது ஒருத்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அதை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருப்பாங்கல்ல ஒரு அறிஞர்கள்ன்றது. அதுல வந்து இப்ப நம்ம மறைமுகமா சொன்னா கூட புரியுற அளவுக்கு இருக்கிறவங்க அறிவாளர்கள். அவையின் தன்மையை அறிந்து, இந்த அவைக்கு வந்து இது சொன்னா புரியும், இது புரியாது அப்படின்ற அவங்க தன்மையை அறிந்து வலியவர் அவையிலே வாய் சோர்ந்து எதனையும் பேச மாட்டார்கள். இவங்களுக்கு இது சொன்னாலும் இது இல்லை புண்ணியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்ற மாதிரி. வகையறிந்து வல்லமை வாய்சரர் சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். எங்கெங்க எது எது பேசணுமோ, எது சொன்னா புரியுமோ அவங்க தான் பேசணும், அந்தந்த அவையில தான் பேசணும், சும்மா நம்ம மட்டும் பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது யாருக்கும் புரியாம அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து குறள் 2. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். விளக்கம்: கற்றவர்களுள் கற்றவர்கள் என புகழப்படுகின்றவர்கள் கற்றவர் அவையின் முன் தாம் கற்றதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளுமாறு எடுத்து சொல்லக்கூடியவர்களே ஆவர். அதாவது கற்றவர்களால படிச்சவங்களாக இவங்க ரொம்ப அவங்களால படிச்சவங்க, இவங்க வந்து படிச்சவங்க அப்படின்னு சொல்லி புகழப்படுறவங்க கற்றோர் நிறைந்திருக்காங்கல்ல, அதாவது படிச்சவங்க நிறைந்திருக்கிற அந்த அவையில, அந்த சபையில வந்து தாம் கற்றதை அவங்க ஏத்துக்கொள்ற மாதிரி, அவங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொன்னா அவங்க வந்து அதை இது பண்ணிப்பாங்க, ஏத்துப்பாங்களோ அது வந்து எடுத்து சொல்லக்கூடியவங்க தான் கற்றவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ படிக்க தெரியாதவங்களுக்கு எப்படி சொன்னா அப்படி புரியுமோ, புரிஞ்சு கொள்ள முடியாதவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்றவங்களும், ஈஸியா புரிஞ்சுக்கிறவங்களுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்றவங்களும் சரி, அவங்களதான் கற்றவர்கள் அப்படின்னு பாராட்டுவாங்கன்னு சொல்றாங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். அடுத்து குறள் 3. பகையத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். பகையகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். விளக்கம்: போர்க்களத்தின் நடுவே அஞ்சாமல் சென்று சாவையும் ஏற்பவர்கள் பலர். ஆனால் கற்றோர் அவையிலே சென்று பேசக்கூடிய அஞ்சாமை உடையவர்கள் மிக மிக சிலரே. அதாவது போர்க்களத்துல போய் கூட சண்டையிட்டுருவாங்களாம் சில பேர், நான் இது சாவுக்கு கூட பயப்படாம அந்த மாதிரி. ஆனா கற்றவர்கள் நிறைந்த சபையில், பெரியவங்க படிச்சவங்க கிட்ட படிச்சவங்க இருப்பாங்கல்ல, அந்த சபையில போயிட்டு அவையில நின்று பேசக்கூடிய தைரியம், அந்த ஒரு பயம் இல்லாம யாருமே கிடையாது. ரொம்ப ரொம்ப கம்மியான பேர் தான் இருக்காங்க.
போர்க்களத்துல போய் சண்டை போடுறதுக்கு கூட நிறைய பேர் இருக்காங்களாம். ஆனா இந்த மாதிரி போய் அவையில பேசுறதுக்கு கம்மியா தான் இருக்காங்கன்னு சொல்றாரு. பகையத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். அடுத்து குறள் 4. கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்க மிக்காருள் மிக்க குழல். கற்றார் முன் கற்ற செல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க குழல். விளக்கம்: தாம் கற்றவைகளை கற்றோர்கள் மனங்கொள்ளும் படியாகச் சொல்லி தம்மிலும் மிகுதியாக கற்றவர்களிடம் தாமும் எஞ்சிய மிகுதியை கேட்டுக்கொள்ளல் வேண்டும். அதாவது நமக்கு தெரியாத விஷயத்த, ஓகேவா, நமக்கு தெரியாத விஷயத்த நம்மளை விட அதிகமாக படிச்சிருப்பாங்க தெரியுமா, அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதில் போய் நீங்கள் சங்கடப்படக்கூடாது, கூச்சப்படக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. கற்றார்முன் கற்ற செல சொல்லி தாம் கற்க மிக்காருள் மிக்க குழல். அடுத்த குறள் 5. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சாமை மாற்றம் கொடுத்தார் பொருட்டு. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. விளக்கம்: அவையினருக்கு அஞ்சாமல் அங்கே எழும் கேள்விகளுக்கு விடை சொல்லும் பொருட்டு அதற்கு வேண்டிய நூல்களை பொருள்நயம் அறிந்து கற்றுக்கொள்ளல் வேண்டும். இந்த படிச்சவங்க இருக்காங்கல்ல, படிச்சவங்களும் படிக்காதவங்க எல்லாருமே கலந்துதானே இருப்பாங்க. அந்த அவையினருக்கு யாருமே பயப்படாம அங்க எழுகின்ற கேள்விகளுக்கு, இப்ப நீ தான் பேசிட்டு இருக்க அப்படின்னா அங்கிருந்து கேள்விகள் ரைஸ் பண்ணுவாங்கல்ல, கொஷின்ஸ்லாம் கேட்பாங்கல்ல, அந்த கொஷின்ஸ்க்கு நீங்க வந்து ஆன்சர் பண்ணணும். அதுக்கு வேண்டிய நூல்களை பொருள்நயம் எல்லாத்தையுமே நீங்க கற்றுக்கொண்டு வேண்டும், அதெல்லாத்தையும் நீங்க படிச்சுட்டு வந்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆற்றின் அளவறிந்து கற்க அவை அஞ்சா மாற்றம் கொடுத்தற் பொருட்டு. அடுத்து குறள் 6. வாளுடன் வன்கணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. விளக்கம்: அஞ்சாமை இல்லாதவர்க்கு அவர் ஏந்தியுள்ள வாளினால் என்ன பயன்? நுட்பமான அறிவுடையர் அவையிலே பேச அஞ்சுபவர்க்கு அவர் நூலறிவாலும் பயனில்லை. அதாவது அஞ்சாமை இல்லாதவருக்கு அவர் ஏந்தியுள்ள வாளினால் என்ன பயன்? நுட்பமான அறிவுடையர் அவையிலே பேச அஞ்சுபவர்க்கு அவர் நூலறிவாலும் என்ன பயன் அப்படின்னு சொல்றாங்க. பயம் இல்லாம அஞ்சாம இருக்கிறவங்களுக்கு அவர் வாளை வச்சிருந்தா அது என்ன பயன்னு கேக்குறாங்க. அவங்களுக்கு பயமே கிடையாது இல்ல, அவங்களுக்கு எதுக்கு வாள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நுட்பமான அறிவுடையர் அவையில நீங்க பேச அஞ்சுறீங்க, பயப்படுறீங்க அப்படின்னா அந்த நூல் அறிவால உங்களுக்கு என்ன பயன்? அதுக்கும் பயன் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? நீங்க படிச்சதுக்கு பயனே கிடையாது. ஒரு கற்றோர் நிறைந்த சபையில வந்து நீங்க பேச அஞ்சுறீங்க அப்படின்னா நீங்க படிச்சதுக்கு பயனே கிடையாது. வாளுடன் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலுடன் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. அடுத்து குறள் 7. பகையத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். விளக்கம்: பகைவர் நடுவிலே புகுந்த பேடியின் கையிலே உள்ள கூர்மையான வாள் பயன்படாததை போல் அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவன் நூலறிவும் பயன்படாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்போ ஒரு இடத்துல வந்து நமக்கு பகைவர்கள் எல்லாமே சேர்ந்துருக்காங்க. அந்த இடத்துல போய் ஒருத்தன் ஒரு தனியா ஒருத்தவன் போயிட்டு ஒரு கூர்மையான வாளை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு நிறைய பேர் சூழ்ந்துருக்கிறாங்க நம்மளை. அங்க போய் இதெல்லாம் படம் அது ரியல் லைஃப்ல பேசிக்கிட்டு இருக்கோம். பேடின்றது பைத்தியக்காரன் அந்த மாதிரி ஒரு சொல்றாங்க, உண்மை அறியாதவன் அந்த மாதிரி சொல்றாங்க. பகைவர் நடுவே புகுந்த பேடியின் கையிலே உள்ள கூர்மையான வாள், அவன் கையில ஒரு கூர்மையான வாள் இருந்து என்ன பையன், அத்தனை பேர் இருக்கிற நடுவுல அவையிலே பேசுவதற்கு அஞ்சுகிறவன் நூலறிவும் பயன்படாது. அது போலதான் அவையில பேசுறதுக்கே பயப்படுறாங்கல்ல, அவங்க படிச்சிருந்தோம் அந்த படிப்பு வந்து பயன்படாது, அந்த நூலறிவு பயன்படாது அப்படின்னு சொல்றாங்க. பகையத்து பேடிகை ஒல்வாள் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். அடுத்து குறள் 8. பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். விளக்கம்: நல்லவர்கள் அவையிலே அவர்கள் ஏற்றுக்கொள்ளும்படி நல்ல பொருள்கள் பற்றி பேச தெரியாதவர்கள் பல வகையான நூல்களை கற்றனாலும் பயனில்லாதவரே. அதாவது இப்ப நல்லவங்க எல்லாமே நிறைஞ்சிருக்கிற ஒரு அவையில வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளும்படி நல்ல விஷயங்கள் நல்ல சொற்களை பேச தெரியாதவர்களுக்கு பல வகையான நூல்கள் கற்றிருந்தாலும் அவங்களுக்காக என்ன பயன்? மற்றவங்களை துன்பப்படுத்துறாரு, அவங்க படிச்ச நூல் மூலமா யாரையுமே சந்தோஷப்படுத்தல, அவங்களுக்கு இது பண்றன்றப்ப அதனால என்ன பயன்? பல்லவை கற்றும் பயமிலரே நல்லவையுள் நன்கு செல சொல்லாதார். அடுத்து குறள் 9. கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார். கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார். விளக்கம்: தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும் நல்லறிவு உடையவர்கள் அவையிலே பேச அஞ்சுபவர்கள் கல்லாதவரினும் கடைப்பட்டவர்கள் ஆவார். தாம் பல நூல்களை கற்று அறிந்திருந்தாலும் நல்ல அறிவு உடையவர்கள் அவையிலே பேச அஞ்சுபவர்கள் கல்லாதவரினும் கடைப்பட்டவர்கள் ஆவார். அதாவது அவங்க ஒரு ஆள் இருக்காங்க, நம்ம நிறைய எக்ஸாம்பிள் தருவோம். பல நூல்களை கற்று நம்ம தெரிஞ்சிருந்தாலும் நல்ல அறிவு இருந்திருந்தாலும் அவையில பேச தெரியலனாலும் அவங்க கல்லாதவருக்கு தான் சமம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கல்லாதவரின் கடையென்ப கற்றறிந்தும் நல்லார் அவையஞ்சுவார். அடுத்து குறள் 10. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற செல சொல்லாதார். விளக்கம்: அவைக்கு அச்சமடைந்து தாம் கற்றவற்றை அவையினர் ஏற்கும் வண்ணம் சொல்ல முடியாதவர்கள் அறிவுள்ளவரே ஆயினும் அறிவற்றவர்களுக்கே சமமானவர்கள். திருப்பி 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 அதே தான் சொல்லிட்டு இருக்காரு. அவையில பேசுறதுக்கு அச்சமுடையவங்க எவ்வளோ பெரிய அறிவுடையவங்களாவே ஆனாலுமே சரி, அவங்க அறிவில்லாதவங்களுக்கு சமமானவர்கள் அப்படின்னு தான் சொல்றாரு. உளரெனினும் இல்லாரோடு ஒப்பர் களனஞ்சி கற்ற சொல்ல சொல்லாதார். அதாவது நம்ம எவ்வளோ அறிவானவங்கன்றது இது முக்கியம் கிடையாது, அவையில் பேசணும். ஓகேவா? நீங்கள் அவையில் எந்த இது இருந்தாலும் தைரியமாக பேசணும். அப்படிப்பட்டவங்க தான் அறிவுள்ளவங்க திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. ஸோ அவையஞ்சாமை ஃபுல்லாக முடிச்சாச்சு. அடுத்து நம்ம அடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட் அதிகாரம் பற்றி பார்த்துலாம். For more information, for more updates நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.